சரிம்மா. என்னோட ஊர் திருவாரூர் தான். நான் இந்த சின்ன வயசுலேருந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 12 வருஷமா பாடிட்டுருக்கேன். அதில வந்து இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமா படிப்படியா அந்த ஒரு ஒரு 8 வருஷமா தான் அந்த கச்சேரி போறது தான் பண்ணிட்டுருக்கேன்.
இது உனக்கு விருப்பமா?
எனக்கு ரொம்ப புடிச்ச.
இதை நீங்க கத்துக்கிட்டு பாடுறீங்களா இல்ல நீங்க ஞானமா?
கேள்வி ஞானத்திலே கத்துக்கிட்டேன்.
கேள்வி குருவெல்லாம் கிடையாது.
குரு வேலை தான், நானே கத்துக்கிட்டேன். இப்போ தான் ப்ராப்பரா ஒரு 4, 5 லெவல் போனதுக்கப்புறம் அங்க இருக்க ஜட்ஜஸ்லாம் சொன்னாங்க, "நீங்க இன்னும் கொஞ்சம் கத்துக்கிட்டா இன்னும் நல்லாயிருக்கும்னு சொன்னாங்க.
எதுல போய் சேர்ந்தப்போ?
ஜீ தமிழ்.
ஜீ தமிழ்ல.
ஜீ தமிழ்ல டாப் 30 வரைக்கும் வந்திருக்கேன். அந்த டாப் 30ல வந்த ஜட்ஜஸ்லாம் சொன்னது என்னன்னா, "இது கொஞ்சம் கத்துக்கிட்டா நல்லாயிருக்கும்னு" சொன்னாங்க. அதனால இப்போ தான் ஒரு குருவ தேடி இப்போ தான் கொஞ்ச நாளா.
குரு தேடி அலைஞ்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமா. இப்போ தேடி ஆமா.
உங்களுக்கான குரு கிடைக்கணும்.
தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். இப்போ நானா கொஞ்சம் கொஞ்சம் பாடுவேன். ஆனா உங்களுக்காக நான் ஒரு பாட்டு ஒண்ணு பாடுறேன்.
சந்தோஷமா பாடலாம். உங்களுக்கு எந்த
காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, காத்தோடு மலராட கார்குழலாட காதோரம் லோலாக்கு சங்கதி பாட, மஞ்சளோ தேகம் கொஞ்சம் வரும் மேகம் அஞ்சுகம் தூங்க கொண்டு வரும் ராகம், நிலவ வான் நிலவ நான் புடிச்சு வாரேன், குயிலே பூங்குயிலே பாட்டெடுத்து தாரேன்.
உங்களோட கண்ணுக்கு இந்த வரிகள் பார்த்தா காதலை சம்பந்தப்படுத்தி அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
ஆனா இந்த தாயை பொறுத்த அளவுல, இந்த அம்மாவை பொறுத்த அளவுல அந்த வார்த்தைகள் ஒரு தாய்க்கும் இதை என்னால கொடுக்க முடியும் அப்படிங்கிற அந்த ஒலியோட நாதம், அந்த இசையோட வழி எல்லாமே எனக்கு ரொம்ப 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 சந்தோஷத்தை கொடுத்துச்சு.
ம். ம்.
மத்தவங்க நினைச்சா அப்படிதான் பண்ணுவாங்க, காதலிக்கு தான் கொடுப்பாங்க, புரியுதா?
சரிம்மா. ஆமா. அம்மாவுக்கு பிடிக்கும்.
ஆனா தாய்க்கும் கொடுக்கலாம். அதான் காதல் என்பது அதாவது கணவன் மனைவி, தாய் தந்தை, தகப்பன் சகோதரி அனைவருக்குமே பொதுவானதுங்கிறது போல இந்த பாட்டு அமைஞ்சிச்சு. அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுத்துச்சு இந்த பாட்டு.
ரொம்ப நன்றி, நன்றி.
உங்க வாழ்க்கையில மென்மேலும் நீங்க உயரணும்.
சரி.
உங்க குரு சரியான குரு உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அம்மா பரிபூரணமா ஆசீர்வாதம் பண்றேன்.
சரி. ரொம்ப நன்றி.
நீங்க உங்களோட இசையில ஒரு பெரிய அளவுக்கு வரணும்.
ம்.
இத்தனை ஸ்டேஜ்னு நான் சொல்லலை, அதை விட அதை விட அதை விட அதை விட இந்த உலகத்துல இருக்கக்கூடிய ஈசனோட அருள் எப்படி எல்லா மனிதனுக்கும் கிடைக்குதோ, இறையோட சேர்ந்து உங்களோட இசையும் கலந்து, பக்தியோடு சேர்ந்து, உங்க நாதமும் கலந்து, உங்கள் குரலோசை கலந்து, அதில் ஒரு கம்பீரம் கலந்து, அதில் அத்தனையும் இவ்வுலகம் தைத்து நளினமாக உட்கார்ந்து, அமைதியாக உட்கார்ந்து, இறையோடு உட்கார்ந்து அதை கேட்க வேணும்னு அம்மா ஆசைப்படுறேன்.
சரி.
அதை பரிபூரணமா என் குழந்தைக்கு ஆசீர்வாதமும் கொடுக்குறேன்.
ம். ரொம்ப நன்றி. ம்.
என்னைக்கு அம்மா உன் கூடவே இருப்பேன்.
ம்.